அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Hamlux jewellers.
தங்க.
வணக்கம், இது Rajjijam. பிரதமர் மைக்கேல் பார்னியா மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்துள்ளதால் பிரான்ஸ் அரசு கவிழ்ந்துள்ளது. அரசியல் நெருக்கடியால் பிரான்சின் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. பிரான்ஸ் பிரதமர் மைக்கேல் பார்னியர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்துள்ளதால் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. கடந்த அறுபது ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். பிரான்சில் கடும் பட்ஜெட் பற்றாக்குறை காரணமாக அரசு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது. பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூற்று எழுபத்தி ஏழு உறுப்பினர்களில் முன்னூற்று முப்பத்தி ஓரு பேர் பார்னியர் அரசுக்கு எதிராக வாக்களித்தனர். இதனால் பிரான்சில் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. இது அதிபர் இமானுவேல் மேக்ரனுக்கு கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரனும் பதவி விலக வேண்டுமென எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. மறுபக்கத்தில் தென்கொரியா அதிபர் யூன் ஷாக் யோஸ் ராணுவ ஆட்சி அறிவித்ததை தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஆயிரக்கணக்கான தென்கொரியர்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவித்தனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் முதன்முறையாக ஆசிய ஜனநாயகத்தில் ராணுவ ஆட்சி அறிவித்தார் தென்கொரிய அதிபர். இந்த விடயம் நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கி மக்களை கொதிப்படைய வைத்துவிட்டது. அரசு எதிர்ப்பு சக்திகள் மற்றும் வடகொரியாவின் அச்சுறுத்தல் பற்றி குறிப்பிட்ட தென்கொரிய அதிபர் யூன் ஷாங் யோப் இந்த முடிவை அறிவித்தார். ஆனால் இந்த முடிவு வெளிப்புற அச்சுறுத்தல்களால் தூண்டப்படவில்லை, மாறாக அவரது சொந்த அரசியல் பிரச்சினைகளால் தூண்டப்பட்டது என்பது விரைவில் தெளிவாகின்றது. குறித்த விடயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் நாடாளுமன்றத்தில் திரண்டு போராட்டத்தினை முன்னெடுத்தார்கள். அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கையை நீக்க ஏதுவாக அவசர வாக்கெடுப்பை நடத்த அங்கு விரைந்தனர். நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட அவசர வாக்கெடுப்பில் ஜூன் தோற்கடிக்கப்பட்டார். சில மணி நேரங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தின் வாக்கெடுப்பை ஏற்றுக்கொண்டு ராணுவ ஆட்சியை நீக்கினார். நாடாளுமன்ற உறுப்பினர் அதிபர் யூன் ஷாக் ஜோஃபை பதவி நீக்கம் செய்வது குறித்து வாக்களிக்க தயாராகி வருகின்றனர். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் எதிர்க்கட்சிகள் முயற்சிகளை எதிர்கொள்ள இந்த ராணுவ நடவடிக்கை அவசியம். நாட்டின் பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் அரசு விரோத சக்திகளை தடுப்பது ராணுவ சட்டத்தின் நோக்கம் என தெரிவித்தார் தென்கொரிய அதிபர் யூன் ஷாக் யோஃப் கூறியிருக்கின்றார். நாடாளுமன்றத்திற்கு ராணுவ வீரர்களையும் காவல்துறையினரையும் அனுப்பினர். ஹெலிகாப்டர்கள் கட்டடத்தின் மேற்கூரையில் தரையிறக்கப்பட்டது.
முகமூடி அணிந்து ஆயுதமேந்திய வீரர்கள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்ததாகவும் அங்கு ஊழியர்கள் தீயணைப்பு கருவிகள் மூலம் அவர்களை தடுக்க முயன்றதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரிய நேரப்படி இரவு பதினோரு மணியளவில் போராட்டங்கள் மற்றும் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தடை செய்வதற்கான உத்தரவை ராணுவம் வெளியிட்டது. அதேவேளை ஊடகங்களை அரசு கட்டுப்பாட்டில் வைப்பதற்கான உத்தரவையும் ராணுவம் பிறப்பித்தது. இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது மற்றும் அரசியலமைப்பிற்கு எதிரானது என்று தென்கொரிய அரசியல்வாதி அதிபர் யூன் ஷாக் யோனியன் ராணுவ சட்ட பிரகடனத்தை விமர்சித்துள்ளார். அவரது சொந்த கட்சியான மக்கள் சக்தி கட்சி தலைவரும் இது ஒரு தவறான நடவடிக்கை என்று விமர்சனம் செய்தார். இதற்கிடையில் மிகப்பெரிய எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் லீ ஜே மியூங் ஆணையை நிராகரிக்க தனது கட்சியின் உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தில் கூடுமாறு வலியுறுத்தினார். நாட்டின் பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் அரச விரோத சக்திகளை தடுப்பதும் ராணுவ சட்டத்தின் நோக்கம் என்று தனது சமீபத்திய உரையில் தென்கொரிய அதிபர் யூன் ஷாக் யோப் ராணுவ சட்டத்தை அறிவிப்பது குறித்து கூறியிருக்கின்றார். இந்த அறிவிப்புக்கு எதிரான போராட்டத்தில் தென்கொரிய மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் லீ ஏ மியூங்கின் அழைப்புக்கு மக்கள் பதிலளித்தார்கள். அதிபர் யூன் சுக் யோலின் ராணுவ சட்ட பிரகடனத்தை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான தென்கொரியர்கள் பலத்த பாதுகாப்புடன் கூடிய நாடாளுமன்றத்திற்கு வெளியே கூடி எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ராணுவம் ஆட்சி வேண்டாம் என்றும் சர்வாதிகாரத்தை முறியடிக்கவும் போன்ற கோஷங்களை எழுப்பினார்கள். பலத்த ராணுவ பிரகடனம் இருந்த போதிலும் எதிர்ப்பாளர்கள் காவல்துறையினருக்கும் இடையில் பிரச்சினை ஏற்பட்டது. புதன்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் முன்னூறு உறுப்பினர்களில் நூற்று தொன்னூறு பேர் கலந்து கொண்ட நாடாளுமன்றம் அதிபர் யூன் சுக் யோக்லின் ராணுவ சட்ட பிரகடனத்தை நிராகரிக்க வாக்களித்தது. குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களால் நிலைமையை நிர்வகிக்க முடியாத போது ராணுவ ஆட்சி அமைக்கப்படுகின்றது. அப்போதைய சர்வாதிகாரி பாக் ஷுங் ஹி ஆட்சி கவிழ்ப்பின் போது படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் ராணுவ சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டது. தென்கொரியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் நாடாளுமன்ற ஜனநாயக நாடாக மாறியதிலிருந்து ராணுவ சட்டம் பயன்படுத்தப்படவில்லை. அரசுக்கு எதிரான சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பது அவசியம் என்று கூறி செவ்வாயன்று அதிபர் யூன் ஷாக் யோல் தென்கொரியாவில் ராணுவ சட்டத்தை அறிவித்தார். யூன் முந்தைய ஆட்சியாளர்களை காட்டிலும் வடகொரியா மீது கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து அரசியல் எதிர்த்தரப்பினரை வடகொரியாவின் அனுதாபிகள் என்று அழைத்தார். இதற்கு எந்த ஆதாரங்களையும் ஜூன் வழங்கவில்லை. இச்சட்டத்தின் கீழ் இராணுவத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் இதன் மூலம் சிவில் உரிமைகள் இடைநிறுத்தப்படலாம். அதாவது குடிமக்கள் அவர்களது சட்ட பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை இழக்க நேரிடும். அரசியல் நடவடிக்கை மற்றும் ஊடகங்கள் மீதான கட்டுப்பாடுகளை இராணுவம் அறிவித்த போதிலும் எதிர்ப்பாளர்களும் அரசியல்வாதிகளும் இந்த உத்தரவுகளை மீறினார். என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு ராஜ்யத்தில் சந்திப்போம். வணக்கம்.